நீங்கள் நம்ம வீட்டில் சிக்கன் கிரேவிங்க, அரை கிலோ சிக்கன் கிரேவி. இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, தயிர் ஒரு 2 ஸ்பூனுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள், அந்த கொஞ்சம் சால்ட்டு போட்டு அதை பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் இது ஊறிட்டுருக்கு. ஏன்னா இது சாஃப்டாகிறதுக்காக தான் இந்த தக்காளி வந்து தனியாக அரைச்சி இதை வச்சுருக்கிறேன். இது வந்து இது ஒரு மசாலா இதை அரைக்க போகிறேன். இது தாளிச்சிட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். காஞ்ச மிளகா 4, தேங்காய் ஒரு 4-5 பல்லு தான் இருக்கும். இது ஒரு முந்திரி பருப்பு, இது வச்சுருக்கிறேன். இது தனியாக அரைக்கணும், உங்களுக்கு காமிக்கிறேன். சோம்பு சேர்த்து இதை அரைக்கணும். வெங்காயம் 2 பச்சை மிளகா, புதினா மல்லி, தக்காளி தான் தனியாக இருந்திருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது இருக்குது, வீட்டில் பண்ணது இருக்குங்க. உங்களுக்கு தாளிக்கும் போது எப்படின்னு காமிக்கிறேன். எண்ணெய்ங்க ஒரு 50 ml இருக்கும் எண்ணெய்ங்க. 2 பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு அரை ஸ்பூனு இப்போ போடுறேங்க. எண்ணெய் காயட்டும், பொரியட்டுங்க. வெங்காயங்க, ஆனியன் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன் பொடியாக. கிரேவி தான், அதுக்காக தான் வெங்காயம் கொஞ்சம் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னா அரை கிலோ தான் போட்டிருக்கேன். அதுக்காக ஒரு 3 பல்லாரி வெங்காயம் தாங்க இது. வதங்கி வரட்டுங்க. வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டு அப்புறம் தக்காளி அப்புறம் சேர்க்கலாம். வதங்கட்டும். கல் உப்பு, வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக. பாருங்கள், பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகா. அந்த ஃப்ளேவருக்காக தான் இது போடுறது. ஏன்னா இதில் வந்து மசாலா, அந்த மிளகா பொடி இதெல்லாம் இது சேர்க்கறதே இல்லைங்க. இது நாங்கள் இந்த மாதிரி பண்ணுவோம், நீங்கள் எப்படி பண்ணி பாருங்கள். இது ஒரு மாடல். இது வெறும் வரமிளகா பாருங்க, வரமிளகா, பெருஞ்சீரகம், தேங்காய், அந்த முந்திரி பருப்பு, இதுதான் சேர்த்து, இது 4 பொருள் தான் சேர்த்து அரைச்சி இதில் சேர்க்குறோம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த டிஷ்ஷு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. இதை மூடுனீங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வரும். எந்த சமையலுமே நம்ம பாத்திரங்களை வந்து மூடி வச்சு சமையல் பண்ணுங்கள், சீக்கிரமாக வெந்து வரும். அது சீக்கிரமாக எந்த அளவுக்கு நமக்கு சீக்கிரம் ஒரு 10 நிமிஷம் ஆனால் அதை ஒரு 5 நிமிஷத்தில் வதங்கி வந்துடும். அதுக்காக தான் மூடுறது. பாருங்கள், வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? எப்படி எந்த கலர் வந்திருக்கு பாருங்கள், கண்ணாடி பதம் தாண்டி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் சீக்கிரமாக மூடுனோம்னா எந்த அளவுக்கு சீக்கிரம் வதங்கி வந்திருக்கு பாருங்கள். அதுக்கு தான் கல் உப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான் போட்டிருக்கேன், போதும். இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது. இதில் என்னென்னா ஒரு 2 பட்டை, கிராம்பு, ஒரு 2 ஏலக்காய், பெருஞ்சீரகம், சோம்பு, மிளகு ஜீரகம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எந்த அளவுக்கு தேவை நம்ம வீட்டுக்கு தேவையானது அரைக்கிறோம்ல அதை சேர்த்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. எப்பயுமே அரைக்கக்குள்ளே இதுமாரி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு அதில் யூஸ் பண்ணலாம். குறைஞ்சது ஒரு 2-3 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம புதுசாக ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணணும். புதினா மல்லி வதக்கி விடணும். இதுலேயே வதங்கினா தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவரும் இதில் இறங்கி வந்துடும். தக்காளி அரைச்சிதுங்க, ஒரு 3 தக்காளி அரைஞ்ச பெரிய தக்காளி சேர்த்துடுறேன். நல்லா வதங்கட்டும். சொல்கிறது இது வந்து வீட்டில் பண்ணியிருக்கிறது. உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். இதுக்கு இது ஒரு ஸ்பூன் சேர்ந்தாலே போதும். வேறு கரம் மசாலா எதுவுமே சேர்க்கறது கிடையாது. இதில் வந்து போதும், இதுவே போதும். ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும், இது நல்ல மணமாக இருக்கும். இந்த இதுவே நமக்கு போதும். அவ்வளோதாங்க. சிக்கன் இதில் சேர்க்கணும்னா இதில் பாருங்கள், சிக்கனில் வந்து மஞ்சத்தூள் எல்லாமே இதில் சேர்த்துருக்கோம். தயிர் சேர்த்துருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டு இதை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே போட்டு நம்ம வதக்கி விட வேண்டியதான். சாஃப்டாக இருக்கிறதுக்காக தாங்க இது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊறிடுது, 3/4 மணி நேரம் ஆகுது. நல்லா இருக்குங்க இது. இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் பெரும்பாலும் இது தான் பண்ணுவோம். இது இட்லிக்கு, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். நீங்கள் சாப்பிட்லாம். ரசம் மதியத்துக்கு ரைஸுக்கும் எடுத்துக்கலாம், ரசம் வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி எல்லாத்துக்கும் சூட் ஆகும். நீங்கள் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. மிளகாய் பொடி, அந்த மிளகாய் பொடி சேர்க்கறது இல்லை இல்லையா, நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு மசாலா ஒன்று. அதை மட்டும்தான் அதை சேர்க்கறது, வேறு எதுவுமே சேர்க்கறது கிடையாது. வதங்கட்டுங்க, ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும்.
பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், வதங்கி வந்துட்டுருக்குங்க. ஒரு 5 நிமிஷம் வதங்கணுங்க. வதக்க கொடுக்கணும் சிக்கனை. மட்டனு சிக்கனும் நல்லா வதங்கி விட்டு தான் நீங்கள் வந்து அடுத்தது வேக வைக்க கொடுக்கணும். வதங்க விடக்குள்ளதே அது பாதி வேகணும். அப்போ தான் சீக்கிரமாக வேகும் நமக்கு. ஒரு 5 நிமிஷம் இது வெந்திருக்கு. அதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன், உங்களுக்கு வந்து ஒரு அந்த மசாலா ரெடி பண்ணணும். அதை அரைச்சி காமிக்கிறேன். அதை அரைச்சி இதில் சேர்க்க வேண்டியதான். இதை சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்கணுங்க. ஒரு சோம்புங்க ஒரு ஸ்பூனுங்க இருக்கும். மிளகாங்க, காஷ்மீர் மிளகானாலும் கார மிளகானாலும் காரம் அது போதும். 1/2 கிலோ சிக்கன் தானே போதும். தேங்காய் அங்கே பாருங்கள் எந்த அளவுக்குன்னு, ஒரு 4 பத்து தான் இருக்கும் அது. முந்திரி பருப்பு போதும். உப்பு இதிலே கூட சேர்த்து கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஏன்னா வெங்காயம் வதங்கக்குள்ளே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கல் உப்பு போதுங்க. இதை மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள் நல்லா அரைஞ்சிருக்குங்க. இதாங்க கொஞ்சம் நைஸாகவே இருந்தால் நல்லா குறை குறைன்னு இருக்கக்கூடாது இதுக்கு. இது பாருங்கள் எப்படி இருக்குது பார்ப்போம். வந்துருக்கு பாருங்கள். சிம்மில் தான் இருக்குது அடுப்பு. நல்லா வாங்க பாருங்கள். இது அதில் இப்பயே பிளட் இதில் இருக்கிறவங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். எண்ணெயை பாருங்கள் எப்படி மேலே கசிஞ்சு வந்திருக்குன்னு. இதை அதில் சேர்த்துடலாம். சொல்லுங்க, தக தக தகன்னு இருக்கும். பார்க்கக்குள்ளே சாப்பிடணும் போல் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், நான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். இதை மிக்சியில் தண்ணி கொஞ்சம் கலந்து இதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், மிக்சி ஜார் கழுவிட்டு இதில் ஊற்றிருக்கிறேன். அரைச்சதெல்லாம் சேர்த்து எல்லாம் ஒன்றா சேர்த்துருக்கேன். போதும், இதான் அந்த அளவுக்கு போதும். தண்ணி இதுக்கு மேலே ஊற்ற வேணாம். இது கிரேவி பதம் தான். இது வேக இன்னும் ஒரு 10 நிமிஷம் வெந்ததுன்னா போதுங்க. உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இது வந்து முந்திரி பருப்பு சேர்த்ததுனால நான் ரொம்ப நல்லா இருக்கும் அதனுடைய டேஸ்ட்டு. மட்டன்லேயும் இதேமாரி பண்ணலாம், சிக்கன்லேயும் செய்யலாம், எறா கூட இதே மாதிரி மாடலில் பண்ணலாம். ஏன்னா அந்த முந்திரி பருப்பு அதனால தான் அந்த டேஸ்ட்டுக்கு தான் இதில் சேர்க்குறது. நம்ம இதில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்களும் அதுமாரி பண்ணுங்கள். நான் இதை 5 நிமிஷம் ஆன பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணுறேங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் மேலே சுற்றிடும் எப்படி வந்துருக்கு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. இதான் பதங்க. எப்படி இருக்குது பாருங்கள்.
சிக்கன்Gravy ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி எப்படி இருக்குன்னு நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்கள் புகழினி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.